அதுவும் பெண்களை பற்றி அவங்க பேசுறது இருக்குல்ல, கிழவி, ரிட்டையர்டு, அப்புறம் என்னென்னமோ பேசுகிறாங்க அவங்க. ஏ நீ கிழவன் இல்லையா, உனக்கு வயசே ஆகாதா, இப்பவே நீ கிழவன் தானே,
இன்னொரு வார்த்தை கூட காய்லாங்கடை.
ஆ காயிலாங்கடை, what is this?
இப்போ அது ஆ- சினிமா துறையில இருக்கிற அதே ஆண்கள் மேல வர்றதில்ல.
அதை தான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு பவர் இருக்கு, ஒரு ஒரு ஃபோன் காலில் தூக்கிட்டு வாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
கரெக்டா பேசுறாரு, உண்மையை பேசுறாரு பாரு, நான் நினைச்சதை பேசுறாரு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க.
ஸோ இந்த பொதுமக்களோட இந்த தன்மை இருக்குல்ல, நான் நினைச்சதை அவர் பேசுறாரு அப்படின்றது தான் அவங்களோட ஈகோ. அவங்க நடிகையா இருக்கிறது உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்? ஸோ நீங்க கனவு கண்டீங்க, உங்களோட வரலன்றதுனால நீ என் கூட வரல, உன்னை கொச்சப்படுத்துறேன் பாருன்ற அந்த ஆட்டிடியூடு மென்னுக்கு இருக்கு.
அஹ் நடிகர் நெப்போலியனோட மகன் திருமணத்தை குறித்து பேசியிருந்தோம் இல்லையா? அந்த திருமணத்தை குறித்து பேசுற சிலர் யூடியூப்ல பேசும்போது இந்த வயசான நடிகைகள்லாம் வந்து இதுக்கு வேற போயிட்டாங்க, இதை வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அவங்க சொன்ன வார்த்தை வேற, அந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேணாம். அஹ் திரையுலகத்திலிருந்து ஓய்வு பெற்ற மூத்த நடிகைகள்லாம் போய் இதை கொண்டாடுறாங்களேன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இந்த இந்த அங்கிள்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இந்த யூடியூப் அங்கிள்ஸ் எல்லாம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து உண்மையிலே அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஜெயிச்சாங்களா, சாதிச்சாங்களா, அவங்க வீட்டில் அவங்க நல்ல கணவனாக இருக்கிறாங்களா, நல்ல தகப்பனாக இருக்கிறாங்களா, அவங்க வேலை செய்கிற இடத்துல நல்ல ஊழியராக இருக்கிறாங்களா, இல்லை நல்ல பாஸாக இருக்கிறாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்க யார், அவங்க லைஃப் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்த பற்றியும் ஒரு ஒப்பீனியன் வந்து சொல்லிட்டு அது பொதுமக்களோட இமோஷன்ஸ் தூண்டும் போது, ஆ நானும் இதான் நினச்சேன், அப்போ நான் கூட ஸ்மார்ட்டு தான், நான் அப்படி நினச்சேன், அப்போ நானும் என்ன மாதிரியே அவரும் யோசிக்கிறாருன்னு பொதுமக்கள் இதோட ஐடென்டிஃபை பண்ணும்போது அது ஒன்று ஒன்று மோதி ஆம்ப்ளிஃபை ஆகி பெரிய விஸ்வரூபம் எடுக்குது அது. அப்போ பொதுமக்கள் இந்த மாதிரி நான் மனசுக்குள்ள ரகசியமாக நினச்சது ஒரு பேசுகிறாரே அப்படின்னு நினச்சி கேட்கறத வந்து பொதுமக்கள் தவிர்க்கிறது அவசியம்.
இல்ல, அது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப நான் நிறைய விஷயங்களை பத்தி பார்க்கும்போது இது தப்பா இருக்கே, இப்படி பேசக்கூடாதேன்னு நாம யோசிக்கிறோம். நம்ம பொதுமக்களோட கருத்தெல்லாம் கேட்கிறோம்ல, இப்ப அதுல ஸ்- நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். என்னப்பா அவர் கரெக்டா பேசுறாரு, உண்மையை பேசுறாரு பாரு, நான் நினைச்சதை பேசுறாரு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க.
ஸோ இந்த பொதுமக்களோட இந்த தன்மை இருக்குல்ல, நான் நினைச்சதை அவர் பேசுகிறாரு அப்படின்றது தான் அவங்களோட ஈகோ.
மத்தவங்க யாரும் பேசாத பாருங்க, அவர் ஒருத்தர் தான் உண்மையை பேசுறாரு.
ஸோ அப்போ நான் நினச்சது நான் அவ்வளோ முக்கியமான ஆள், அவரும் நானும் ஒரே விஷயத்த பேசணும்னா அப்போ நானும் தான் ஸ்பெஷல் அப்படின்னு அந்த என் அவர் மூலியமாக நான் என்னை வெளிப்படுத்திக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுல்ல, இதில் தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பட் இந்த இதை பேசுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள், அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தொம்பது வயசு இருக்கும். அவங்க லைஃப்பில் அவங்க ஜெயிச்சாங்களா தோத்தாங்களான்னு பா by the looks of it பெருசாக ஒன்றும் ஜெயிச்ச மாதிரி எனக்கு தெரியல. பட் அவங்களுக்கெல்லாம் என்னன்னா பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ஸ்பெஷல், எல்லாத்த பற்றி ஒப்பீனியன் சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு காமிச்சிக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குனால
இல்ல, ஆனா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸா இருக்கிறதே ஒரு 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 டேலண்டா
அது பாசிட்டிவா அது பாசிட்டிவான விஷயம்தான். ஆனால் அந்த ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும் போது அந்த ஸ்பேஸுக்கு நீங்கள் என்ன கௌரவத்தை கொண்டாடுறீங்க, அதை எவ்வளோ மரியாதையாக நீங்கள் நடத்துறீங்க? இதை பார்க்கறதுனால பொதுமக்களோட மூளையில என்ன மாற்றங்கள் வரப்போகுது? அந்த மாற்றம் அந்த பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா, இல்லை அவங்கள இன்னும் கொஞ்சம் கீழே தள்ளிடுமான்றது இருக்கு இல்லையா? எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டீங்கன்றதுனால நான் என்ன டாக்ஸிசிட்டி வேணா பேச முடியுமா? இல்லை இல்லையா? அப்போ இது இது ஜென்ரலைஸ். இப்போ இத்தனை இந்த பேட்டர்ன் நீங்கள் ஸ்டடி பண்ணீங்கன்னா இதை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே வந்து வயசு போன ஆண்கள், கெரியர் போன ஆண்கள். அப்போ அவங்களுக்கு வந்து ஜெயிச்ச ஆண்களை பார்த்தாலும் ஜெயிச்ச பெண்களை பார்த்தாலும் செம்ம பொறாமையாக இருக்குது. அப்போ எப்படி அவங்கள மட்டம் தட்டுறது? அவங்க வயசை வச்சு, அவங்க உருவத்தை வச்சு, அவங்க வேலையை வச்சு, அவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு அசௌகரியத்தை வச்சு, இப்போ நீ அவ்வளோதான் அப்படின்னு எல்லாரையும் கொஞ்சம் டிமினிஷ் பண்ணி விட்டுட்டு, இப்போ நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆள்னு காமிச்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கிறாங்க. இவங்க யார்கிட்ட காசு வாங்கி யார்கிட்ட பம்புறாங்கலாம் நமக்கு தெரியாது. அவங்களும் ப்ரிஃபரன்சஸ் எடுக்கிறாங்க, அவங்களுக்கும் பயசஸ் எல்லாம் இருக்குது. யாரை அவங்க எதிராளின்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பற்றி தயவு தாட்சண்யம் இல்லாமல் போட்டு அசிங்கமாக பேசுறதுன்றது வந்து அது ஒரு விதமான ஆண்மை மாதிரியும் அது ஒரு பெரிய வீர செயல் மாதிரியும் நினச்சி செய்கிறாங்க. அதுதான் டாக்ஸிக்னு நம்ம சொல்கிறோம். அவங்க எதிராளியாக கூட இருக்கட்டுமே, எதிராளிக்குன்னு ஒரு மனித உரிமை இல்லையா? அதுவும் பெண்களை பற்றி அவங்க பேசுறது இருக்குல்ல, கிழவி, ரிட்டையர்டு, அப்புறம் என்னென்னமோ பேசுகிறாங்க அவங்க. ஏன் நீ கிழவன் இல்லையா? உனக்கு வயசே ஆகாதா? இப்பவே நீ கிழவன் தானே. கிழவன் கிழவின்றது தப்பான வார்த்தை இல்லையே.
இன்னொரு வார்த்தை கூட காய்லாங்கடை.
ஆ காயிலாங்கடை, what is this? கிழத்தின்றது வந்து தமிழில் வந்து அவ தான் ஓனர், பாஸ் அப்படின்றதுக்கான வேர்டு கிழத்தி. கிழவன்னா பாஸ். கிழவன் சேதுபதினு ஒரு ராஜாவோட பேரு. ஏன் கிழவன் சேதுபதி? ஏன்னா அந்த ஏரியாவுக்கு அவர் தான் ராஜா. அப்போ அதை ஏன் நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்க? அதுவும் ஸ்பெசிஃபிக்லி பெண்களை பற்றி சொல்லும் போது மட்டும் அழகாக அதை ஏன் சொல்கிறீங்க? உங்கள் வீரம் அவ்வளோதானா அப்படின்ற கேள்வி வருதுல்ல. அவங்க நடிகையாக இருக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்? நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? அப்போ எங்கள் காலேஜில் இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் பிரச்சனை. அப்போ கேர்ள்ஸ் போய் எங்கள் டீன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சார் இவன் வந்து என்னை பற்றி இப்படி தப்பாக சொல்லிட்டான், என்னை பற்றி இவங்க இடத்துல தப்பாக எழுதிட்டான்னு சொல்லும்போது டீன் திரும்பி அந்த பையனை பார்த்து, ஏன்டா உன் கூட வரலன்றதுனால இவ்வளோ எழுதுவியா அப்படின்னு கேட்டேன். ஸோ நீங்கள் கனவு கண்டீங்க உங்களோட வரலன்றதுனால நீ என் கூட வரல உன்னை கொச்சைப்படுத்துறேன் பாருன்ற அந்த ஆட்டிடியூடு மென்னுக்கு இருக்குது. அது நீங்கள் உங்கள் லாக்கர் ரூமில் உட்காந்து பேசிக்கலாம், வீட்டில் உட்காந்து பேசிக்கலாம், பாத்ரூமில் பேசலாம், நீங்கள் குட்டிச்சோரில் உட்காந்து பேசிக்கோங்க. அது என்ன நீங்கள் யூடியூப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க? அதை பார்த்து எல்லாம் ரசிப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? மிசாஜினிஸ்டிக் டெண்டன்சி இருக்குல்ல, விமனை வந்து ஒரு சீப்பாக சொல்கிறது, அவங்கள ஏஜிசம் பண்ணுறது, செக்ஸிசம் பண்ணுறது, கலரிசம் பண்ணுறது, ரேசிசம் பண்ணுறது, அவங்க ரொம்ப பிளாட்டண்ட்டாக அவங்க வந்து நம்ம தப்பு பண்ணுறோம், இது மனித உரிமை மீறல்னு தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப அது ஆ- சினிமா துறையில இருக்கிற அதே ஆண்கள் மேல வர்றதில்ல.
அதை தான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு பவர் இருக்குது, ஒரு ஒரு ஃபோன் காலில் தூக்கிட்டு வாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். பெண்கள் வந்து இதை பார்க்க மாட்டாங்க, இதை போய் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. என்ன சொல்ல, நான் வந்து வயசான பொம்பளை இல்லை, வேற யாரும் சொல்லிட்டாங்க போல இருக்குன்னு பெண்கள் வந்து அந்த இமேஜ் இருக்குல்ல அவங்களுக்கு, நான் இளமையானவள், நான் வந்து ரொம்ப நான் நான் பெரிய ஆளோட ஃப்ரெண்டு, நான் எனக்கு பவர் இருக்குன்னு காமிச்சிக்கிறதுக்கு பெண்கள் முயற்சி பண்ணுறதுனால அந்த இமேஜை விட்டு அவங்களால வெளியில் வர முடியல. அந்த இமேஜுக்குள்ளே போய் அவங்க சிக்கிக்கிறாங்க.
ம்.
ஆண்களும் அந்த இமேஜுக்குள்ளே சிக்கிக்கிறாங்க. ஆனால் அட்லீஸ்ட் அவங்களுக்கு கனெக்ஷன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு பவர் இருக்குது, யார் தூக்குனான்னு தெரியாமல் தூக்க முடியும் அவங்களால. ஆனால் ஆண்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை.
ம்.
ஆனால் பெண்களை பற்றி வாய்க்கிழியே நல்லா உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ அவங்களெல்லாம் நம்ம நிஜமான ஆண்கள்னு எப்படி சேர்த்துக்க முடியும்?
ம். ம்.
நிஜமான ஆம்பளைன்னா கொஞ்சம் கம்பீரம் இருக்கணும், யாரை பற்றி பேசணும்னு தெரியணும். அப்படிலாம் இல்லை இல்லை, உங்களுக்கு மைக்கு கொடுத்தா நீங்கள் எதை வேணால் பேசுவீங்க.
ம்.
வயசான பாட்டிகள்லாம் உட்காந்து கே வாயை மென்னிட்டு பேசுவாங்களே திண்ணையில் உட்காந்து, அது மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே, அவ்வளோதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல இன்னொன்னு, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது, இப்ப திருமண முறை அப்படின்றது வந்து அத ரொம்ப சிம்பிள் ஆக்கணும். நீங்களே பேசியிருக்கீங்க. எதுக்கு எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் கோச்சிக்கணும்னு ஏன் நினைக்கணும் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். அப்ப இந்த திருமணத்த பார்க்கும்போது அவங்க வந்து டோக்கியோல நடத்தணும்னு விருப்பப்படுறாங்க. அந்த இளைஞர் வந்து விரு அ.
இல்லை, இது இது இதில் வந்து நம்ம இதை ஆக்சுவலி பேசக்கூடாது. இது பர்சனலாக ஒரு மனிதரை பற்றின விஷயம்.
ம்.
பட்டு பொதுவாக இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க பெற்றோர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது அந்த திருமணத்திற்கான கொண்டாட்டமாக அவங்க நினைக்கல. இவ்வளோ தூரம் அந்த குழந்தைய வளர்த்து கொண்டாந்துட்டோம், இதை நம்ம சாதிச்சிட்டோம், இது எவ்வளோ நடக்க முடியாத ஒரு விண்வெளிக்கு நம்ம ராக்கெட் அனுப்புகிற மாதிரி எலான் மஸ்கோட ராக்கெட் திரும்ப வந்தது தெரியுமா?
ம்.
திரும்ப வந்து அதோட ஆர்பி அதோட சாக்கெட்டில் உட்காரும் போது கொண்டாடினாங்கல்ல, அதிசயமான ஒரு விஷயத்தை நம்ம சாதிச்சிட்டோமே, அப்போ எடு பார்ட்டி அப்படின்னு அவங்க சொல்ற மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு அவங்க நினைச்ச விஷயம் நடந்துருச்சு. இந்த குழந்தை இவ்வளோ நாள் உயிர் வாழுமா, இந்த குழந்தைக்கு இதெல்லாம் நம்ம செய்து பார்ப்போமா அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய குதூகலமாக தானே இருக்கும். அதனால அவங்க குதூகலப்பட்டுக்கிறதை நாம் எப்படி குறை சொல்ல முடியும்? ஸோ இப்போ நம்ம நம்ம மெச்சூர்டாக நடந்துக்க வேண்டிய, நம்ம நாகரிகமாக நடந்துக்க வேண்டிய சந்தர்ப்பம். நமக்கு அந்த அளவுக்கு நாகரிகம் இல்லைன்னா அதை கற்றுக்கிறதுக்கான சந்தர்ப்பம். இப்போ நம்ம இதை பற்றி பேசவே கூடாது. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து உண்மையிலேயே ஏதாவது பிரச்சனை இருக்குது நமக்கு தெரிய வந்தால், நம்மக்கிட்ட நேரடியாக வந்து யாராவது ஒப்பீனியன் கேட்டால் அப்போ சொல்லணுமே தவிர பொதுப்படையாக ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறது நம்ம தவிர்க்கிறது நல்லது.